Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. கோமதியுமே மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா உண்மையுமே வெளிப்படையாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட இங்கே பாண்டியன், முத்துவேல், சக்திவேல்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே சக்திவேல், முத்துவேல்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் இல்லை அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தாவை எல்லாருமே அந்த வீட்டை விட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் கோமதி இந்த ஒரு விஷயத்த எங்கிட்ட இருந்து மறைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே கோமதி மேலே பயங்கர கோவமாகவும் இருக்குது. எங்கள் வீட்டை விட்டுமே கிளம்பி கோயிலையுமே உக்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கோமதியுமே அவர் இந்த விஷயத்த அவர்கிட்ட நான் முன்னாடியே சொல்லலாம்னு நினச்சேன், ஆனால் அந்த விஷயம் தெரிஞ்சால் அவர் ரொம்பவே கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த விஷயத்த மறைத்து வச்சேன். ஆனால் என் மனசை அவர் புரிஞ்சிக்காம இப்படி போயிட்டாரு அப்படின்ற மாதிரியுமே எங்கள் கோமதி உக்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே அரசையுமே, மா நீங்கள் இந்த விஷயத்த மறைச்சிருக்க கூடாது. கதிர்ராஜுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன போதே நீங்கள் எல்லார்கிட்டையுமே சொல்லியிருக்கணும். நீங்கள் மறைச்சதுதாம்மா மிகப்பெரிய தப்பு. அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் இந்த விஷயத்த மறைச்சது எனக்கே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அப்பாவுக்கு மனசு எவ்வளோ வலிக்கும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே அரசி வந்து இங்கே கோமதி கிட்ட கேட்டுட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே செந்திலுமே அங்கே கோமதி கிட்ட வந்து, அம்மா நீங்கள் என்ன சொன்னாலுமே நீங்கள் பண்ணது தப்பு தாம்மா. நீயும் மீனாவும் சேர்ந்து திருட்டுத்தனம் பண்ணியிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு உடந்தையா வேற மீனா வேற இதுக்கு துணையாக இருந்திருக்கா. இப்போ மீனா பாரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா. அவளை பார்த்தாவே எனக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. அவள் ஏற்கனவே என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கா. இப்போ அவள் பெரிய தப்பு பண்ணியிருக்காள்ல, இப்போ அவ மேலே தான் நான் கோவப்படணும். இப்போ கோவப்பட்டா அவள் பார்த்தீங்களால எவ்வளோ பெரிய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியுமே இங்கே செந்திலுமே கோமதி கிட்ட கேட்க, உடனே இங்கே கோமதி கிட்டேயும் இங்கே செந்தில்கிட்டையும் மீனாவும், எங்க இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு, இப்போ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அத்தை ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் ராஜையை அங்கே விட்டுட்டு வந்திருந்தா வேற எதனா முடிவு எடுத்திருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அதனால தான் அங்கே அத்தை அங்கே ஒரு முடிவு அது மாதிரி ஒரு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுவும் எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும் அப்படின்ற முடிவில் தான் அங்கே அத்தை அந்த ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கல்யாணம் இங்கே கதிர்க்கும் ராஜுக்கும் பிடிச்சி தான் நடந்துச்சு. அது இல்லாமல் எதாச்சா தான் இது நடந்துச்சு. ஆனால் ராஜோட லைஃப்பை பார்த்து எல்லாரோட கௌரவத்தை பார்த்து தான் அங்கே அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதா ஆயிடுச்சு. ஆனால் அந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லலாம் அப்படின்ற மாதிரியுமே அங்கே அத்தைக்கு மனசில் தோண்டிக்கிட்டு தான் இருந்துச்சு. நான் தான் இந்த விஷயத்த மறைச்சி வைங்க, ஏன்னா இது நேரம் வரும்போது இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடலாம். ஏன்னா இப்போ நம்ம இந்த விஷயத்த சொன்னால் அவங்க புரிஞ்சிக்காம நம்ம மேலே ரொம்பவே கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே மீனா சொல்லிடுறாங்க. உடனே இங்கே செந்திலும், மீனா எல்லாத்துக்குமே நீ தான் காரணமா, நீ தான் அம்மாவையும் சம்மதிக்க வச்சு இங்கே செந்திலுக்கும் கதிர்க்கும் கல்யாணம், சாரி ராஜிக்கும் இங்கே கதிர்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப, நீ தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ற மாதிரியுமே பயங்கர கோவமாகவும் திட்டிக்கிட்டு இருக்காங்க இங்கே மீனாவை செந்திலும். அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட மீனாவும், எங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறத பார்த்தா எனக்கு பயங்கர கோவமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் பண்ணது கூட தான் மிகப்பெரிய தப்பு. நான் யார்கிட்டையுமே சொல்லாமல் தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே மீனாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதியுமே உக்காந்துக்கிட்டு, ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் மீனா என்ன விஷயம் மீனா அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் அத்தை அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை அத்தை, உங்களை அவங்க கேள்வி கேட்குறாங்களே, நீங்கள் ஒரு அப்பாவி அத்தை, நீங்கள் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணீங்க, உங்களவே அவங்க இது மாதிரி பண்ணுறதுனால எனக்கு பிடிக்கல அத்தை, நீங்கள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் இந்த உண்மையெல்லாம் எதுக்கு அத்தை சொன்னீங்க அப்படின்ற மாதிரியுமே எங்கள் மீனா வந்து உங்கள் கோமதியை திட்டிக்கிட்டு இருக்க. உடனே எங்கள் செந்திலும் மீனா அவங்க அம்மாவை எதுக்கு கேட்குற, இப்போ இந்த விஷயம் வெளிவந்துருச்சுன்னு சொல்லிட்டு உனக்கு கஷ்டமாக இருக்கா, இந்த விஷயம் வெளிவந்ததுக்கு எங்களுக்கு தான் இப்போ கஷ்டமாக இருக்குது, நீங்கள் மறைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லப்போனால் நாங்கள் தான் உங்கள் மேலே கோவப்படணும், நீ என் மேலே கோவப்பட்டுட்டு இருக்க, அதுவும் இல்லாமல் அம்மாவை வேறு திட்டிக்கிட்டு இருக்க, இந்த உண்மையை எதுக்கு சொன்ன அப்படின்ற மாதிரியுமே அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாரு. உடனே மீனாவும் ஏங்க நான் சொல்கிறத நீங்கள் கொஞ்சமாவது புரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கீங்களா, அத்தை ஒரு நல்ல விஷயம் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் இது மாதிரி ஒரு விஷயத்த முடிவெடுத்து இங்கே கதிர்கிட்ட கெஞ்சி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இங்கே ராஜோட வீட்டில் அந்த வீட்டில் இருக்க ஃபேமிலி யாருமே கஷ்டப்படக்கூடாது, அசிங்கப்படக்கூடாது அப்படின்றதுனால தான் இந்த ஒரு விஷயத்த அத்தை யோசிச்சு பண்ணாங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே புரிஞ்சிக்காம உங்கள் அம்மாவே நீங்கள் திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரியுமே இங்கே மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜையும் மாமா நான் ஏதோ தெரியாமல் என்னால் தான் மாமா இது மாதிரி தப்பெல்லாம் நடந்துருச்சு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் மாமா அப்படின்ற மாதிரியுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ராஜையும் செந்தில்கிட்ட. உடனே ராஜுக்கிட்டேயுமே இங்கே செந்திலுமே, ராஜுமா உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, எனக்கு இங்கே மீனா மேலேயும் அம்மா மேலேயும் தான் எனக்கு பயங்கர கோவமாக இருக்குது, நீ எந்த தப்புமா பண்ண, இவங்க தான் உன் மனசை மாற்றி அங்கே கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, உன்னை பார்த்தா எனக்கு எதுவுமே தோணலம்மா, இவளை பார்த்தா தான் எனக்கு வயிறெல்லாம் பற்றிக்கிட்டு எரியுது, இவ இது மாதிரி ஒரு விஷயத்த மறைச்சி வச்சது எனக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது அப்படின்னு மாதிரியுமே இங்கே செந்தில் வந்து அங்கே ராஜகிட்ட சொல்ல இங்கே மீனாக்கு பயங்கர கோவமாயிடுது. அதுக்கப்புறம் எங்க என் மேலே பயங்கர கோவமாக இருக்குது, என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கலையா, இதுக்கு மேலே எனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை அப்படின்றத நீங்கள் ஒளிவு முறையாக சொல்கிறீங்க, சரி சரி ஓகே நான் இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பிடுறேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே இதை கேட்ட கோமதியுமே இது செந்தில் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க மீனா, இந்த வீட்டெல்லாம் விட்டு கிளம்பாத, நான் தான் இந்த பிரச்சனையை உருவாக்கினேன், நானே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறேன் மீனா, நீ எதுக்கும் இந்த இது மாதிரி முடிவெல்லாம் எடுக்காத மீனா, நீ இப்படி சொல்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என்னால் இந்த குடும்பமும் பிரிஞ்சிருச்சு, இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே பிரிய போகிறீங்களா அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதியை சொல்கிறாங்க. உடனே இங்கே செந்திலும் அம்மா விடுங்கம்மா, அவள் போய் தொலைஞ்சிட்டு போகிறா, அவள் இந்த உண்மையை மறைச்சதுக்கு நான் தான்மா அவன் மேலே கோவப்படணும், அவன் என்னம்மா என் மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு மாதிரியுமே இங்கே செந்தில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே மீனாவும் அத்தை இதுக்கு மேலே எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா பிடிக்கவே பிடிக்கல, இதுக்கு மேலேயுமே நான் அந்த வீட்டில் இருந்தேன்னா என்னை விட அசிங்க பிடிச்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே இந்த வீட்டில் இருந்து போயிட்டோம், கோமதிக்கும் நம்மளுக்கும் இதுக்கு மேலே எந்த உறவும் இருக்காது அப்படின்ற மாதிரியுமே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்க. அதுக்கப்புறம் சக்திவேலுமே முத்துவேலுக்கிட்ட அண்ணா பார்த்தீங்களா அண்ணா, இங்கே நம்ம வீட்டு பக்கத்துல இருந்து நம்ம வீட்டுக்கு அசிங்கத்தை தேடி கொடுத்துருக்கா, ஏற்கனவே அவள் டிரைவரை கூட்டிகிட்டு போனது இல்லாமல் நம்மளுக்கு அங்கே அந்த ராஜியை அங்கே கதிர்க்கு கல்யாணம் பண்ணி வச்சு நம்மளை அசிங்கப்படுத்தி வச்சுருக்காங்க, அவங்கள நம்ம இதுக்கு மேலேயுமே சும்மா விடக்கூடாதுண்ணே அப்படின்ற மாதிரியுமே இங்கே சக்திவேல் வந்து முத்துவேல் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. உடனே முத்துவேலும், சக்தி நீ ஒரு நிமிஷம் கப்படி இருக்கியா, எனக்கே அவ சொன்ன விஷயத்த கேட்டு எனக்கே இப்போ ஷாக்கிங்காக இருக்குது. அவள் இந்த விஷயத்த மறைச்சி வச்சது எனக்குமே இப்போ அதிர்ச்சியாக தான் இருக்குடா. நீ நான் இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வெயிட் பண்ணி பாரு. நீ இப்போ எதுக்குமே பேசிக்கிட்டு இருக்காத, நம்ம எல்லாமே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே முத்துவேல் வந்து சக்திவேல் கிட்ட சொல்லிடுறாரு. அதுவும் இல்லாமல் எங்கள் பாண்டியனும் வீட்டில் இல்லாமல் கோயிலில் போய் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. கதிருமே இங்கே பாண்டியனை கூட்டிகிட்டு வரதுக்காக அங்கே பாண்டியன் கடைக்கும் எல்லா இடத்துக்குமே போயிருப்பார். அங்கே எங்கேயுமே இல்லாமல் எங்கள் கோயிலில் உக்காந்துக்கிட்டு இருந்த பார்த்த கதிருமே அங்கே பாண்டியன் கிட்ட போயிட்டு, அப்பா எதுக்குப்பா இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்ப்பா வீட்டில் நடந்துச்சு, அம்மாவை பற்றி நீங்கள் புரிஞ்சிக்காமலே நீங்கள் அங்கே வந்துட்டீங்க, அம்மா எடுத்த முடிவு எனக்கு சரின்னு தான்ப்பா படுது, அம்மா அந்த டைமில் நல்லா யோசிச்சு தான்ப்பா முடிவு எடுத்திருக்காங்க. ராஜி அந்த அங்கே இருக்கிற போது என்ன சொன்னா தெரியுமாப்பா, ராஜி எனக்கு இது மாதிரி ஒரு கஷ்டத்தை நான் அனுபவிச்சதே இல்லை, இதுக்கு மேலேயுமே நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாப்பா. அதனால தான் அம்மா இப்படி ஒரு முடிவை எடுத்து எனக்கும் அங்கே ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிச்சு. இல்லைனா அம்மா அங்கே கல்யாணமே பண்ணி வச்சிருக்காதுப்பா, அவங்க ஃபேமிலிக்கு இது அசிங்கத்தை தேடி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே ராஜி இது மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது பார்த்தா அம்மா இருந்ததுனால தான் அங்கே ராஜோட உசுரை காப்பாற்ற முடிஞ்சது அப்படின்ற மாதிரியுமே இங்கே கதிருமே பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே எங்கள் பாண்டியனும், டேய் உங்கள் மேலெலாம் எனக்கு எந்த கோவம் இல்லைடா, ஆனால் கோமதி இந்த விஷயத்த பண்ணி வச்சுட்டு என்கிட்ட சொல்லாமல் மறைச்சா பார்த்தியா, அதுதான் எனக்கு பயங்கர கோவமாக இருக்குது. இனிமே அவளுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லைடா, இதுக்கு மேலே எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் விரிசல் விடுந்துருச்சு, இதுக்கு மேலே நான் அவகிட்ட பேசவே மாட்டேன், அவள் மூஞ்சிலையுமே முழிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் வந்து கதிர்கிட்ட சொல்ல கதிருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அப்பா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதாப்பா, எல்லா தப்புமே நான் தான்ப்பா பண்ணேன், அம்மா எந்த தப்புமே பண்ணலப்பா, நீங்கள் பேசாமல் வீட்டுக்கு வாங்கப்பா, வீட்டில் எல்லாமே பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் பாண்டியனை வீட்டுக்குமே கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே இதெல்லாம் கேட்காம நான் வீட்டுக்கெல்லாம் வரதா இல்லை, இதுக்கு மேலே அந்த வீட்டில் நான் கால் எழுதி எடுத்து வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.